பினா பி ஹலாலிக்க அன் ஹராமிக் வ அக்னினா பி ஃபதுலிக்க அம்மன் சிவாக். யா அல்லாஹ், இந்த புனிதமான மஜ்லிஸை கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக. புனித லைலத்துல் ஜும்மாவிலே நாங்கள் நிறைவேற்றுகின்ற இந்த திக்ர் மஜ்லிஸினுடைய ஒரு பரக்கத்தினால் எங்கள் அனைவருடைய பிழைகளையும் பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக. எங்களுடைய பெற்றோர் பாவங்களையும் எங்கள் மூதாதையர் பாவங்களையும் எங்களுடைய இந்த பள்ளி அருகே அமையப்பட்டிருக்கிற கபரஸ்தானிலே நல்லடக்கமாயிருக்கக்கூடிய எல்லா நன்மக்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்துக் கொள்வாயாக. நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது எங்கள் பெற்றோர் எங்களை கருணையோடு வளர்த்து ஆளாக்கியது போன்று எங்கள் இரட்சகா எங்கள் பெற்றோருக்கு கருணை காட்டுவாயாக. எல்லோருடைய கபறுகளையும் யா அல்லாஹ் சுவன பூங்கா வணக்கங்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் இரட்சகா எங்களுக்கும் அவர்களுக்கும் நரக விடுதலையை அளித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சோனபதியிலே எங்கள் அனைவரையும் பிரவேசிக்க செய்வாயாக. இந்த உலகத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு இனிமையான நன்மையான மங்களகரமான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக. நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து இங்கிருந்து நாங்கள் விடைபெறுகிற போது ஹைர அல் மமாத் சஹத் சலாமத் ஆஃபியத்தோடு எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இரட்சகா எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய குடும்பத்தினருக்கு நல்ல சுகத்தை தந்தல் புரிவாயாக. எங்கள் பெற்றோர் எங்களுடைய தாய்மார்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல நிவாரணத்தை தந்தல் புரிவாயாக. உலகிலே வாழும் காலமெல்லாம் திடகாத்திரமான முறையிலே எங்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவுக்கு எங்கள் இரட்சகா எங்களுக்கு தாக்கத்தையும் குவத்தையும் தந்தல் புரிவாயாக. நாங்கள் செய்கின்ற இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. எங்கள் ஊர் மக்களுக்கு யா அல்லாஹ் நிறைந்த நன்மைகளையும் பரக்கத்துகளையும் தந்தல் புரிவாயாக. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தம்பதிகள் மற்றும் பெற்றோர் உற்றார் உறவினர்கள் எல்லோருடைய இதயங்களையும் இணைத்து வைப்பாயாக. எங்களுக்கு மத்தியிலே யா அல்லாஹ் ஒற்றுமையின் ஒருங்கிணைப்பையும் ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. உலகமெல்லாம் வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை தந்தல் புரிவாயாக. முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதோருக்கு இடையிலேயும் யா அல்லாஹ் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் கண்ணியம் சேர்ப்பாயாக, நல்லுதவி செய்வாயாக, உறுதுணை புரிவாயாக. எங்கள் ரட்சா பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நல்லுதவி செய்வாயாக. உதவி செய்யக்கூடியவர்களே மிக சிறந்தவன் யா அல்லாஹ். அங்கே வீடு இழந்தவர்கள் இருக்கிறார்கள், உணவு இல்லாமல் இருக்கிறார்கள், குடிபானம் இல்லாமல் இருக்கிறார்கள், பள்ளிவாசல்களில் தொழ முடியாமல் வெறும் கட்டாந்தரையிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய அந்த ஹலாலான ஹாஜத்துகளை நீ நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. எங்கள் ரட்சகா எங்களுக்கும் அவர்களுக்கும் மன நிறைவான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக. பரிசுத்த முஸ்லிம்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக. யார் யாரிடத்தில் என்னென்ன கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கின்றனவோ அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களை விடுபடச் செய்வாயாக.
யா அல்லாஹ், எல்லோருடைய மனங்களையும் நல்ல குணங்களை நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. நல்ல அஹ்லாக் உள்ளவர்களாக எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நீ வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. எங்களுக்கும் எங்கள் ஊரார் உற்றாருக்கும் வெளியூர் வெளிநாடுகளில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் சிறந்த பாதுகாவலன் யா அல்லாஹ். முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் மேல் பக்கம் தாழ்பக்கம் எல்லா பகுதியிலிருந்தும் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. சாலை விபத்துக்களிலிருந்தும் விஷ ஜந்துக்களுடைய கடிகளிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. மஹியா மமாத்தினுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பாயாக. இடுபாலிலே சிக்கிக் கொள்வதிலிருந்தும் வழுக்கி விழுவதிலிருந்தும் தண்ணீரிலே மூழ்குவதிலிருந்தும் நெருப்பிலே பொசுங்குவதிலிருந்தும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக. பிறரிடத்தில் பிறருக்கு சஜிதா செய்வதிலிருந்து எங்களுடைய நெற்றிகளை காப்பாற்றியது போன்று பிறரிடத்தில் கரங்கள் ஏந்துவதிலிருந்து எங்களுடைய கரங்களை நீ காப்பாற்றுவாயாக. உன்னிடத்திலே கரம் ஏந்துகின்ற முஹ்தாஜ்களாக ஆக்கிய அருள் புரிவாயாக. உன்னையே நம்பியிருக்கிறோமே யா அல்லாஹ், உன் பக்கமே மீள்கின்றோம், உன் பக்கமே மீளுமிடம் இருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் அத்தனை காரியங்களை உன்னிடத்திலே ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. உலகிலேயும் மறு உலகிலேயும் நன்மை தந்த நரக அதாபிலிருந்து எங்களை காப்பாற்றி விடுவாயாக. இந்த மஜ்லிஸ் மூலமாக நாங்கள் என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகளை கேட்க விரும்புகிறோமோ அந்த ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. எங்கள் குடும்பங்களை பிள்ளை செல்வங்களை தந்தல்வாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஜோடிகளை வரன்களை ஏற்படுத்துவாயாக. எங்களுடைய குடும்பங்களில் பரக்கத்தையும் நேமத்தையும் தந்தல் புரிவாயாக. ஏழ்மையை விரட்டி விடுவாயாக. மன நிறைவான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கு பயனுள்ள ஞானத்தையும் நல்ல அமல்கள் செய்கிற பாக்கியத்தையும் நல்லொழுக்கத்தையும் நிறைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதையும் யா அல்லாஹ் அவர்களுக்கு தந்தல் புரிவாயாக. ஐவேளை ஜமாத்தோடு தொழுகிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. எங்கள் ரச்சா எல்லா இறை கடமைகளையும் இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளையும் நடைமுறைப்படுத்துகின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், சித்தீக்கின்கள், சாலிகின்கள் எந்த நேரான சீரான சரியான பாதையில் நடந்தார்களோ அந்த சீரான பாதையில் மார்க்கமான பாதையில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினரையும் வழிநடத்துவாயாக. எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தல் புரிவாயாக. எங்களை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல சுகத்தை தந்தல் புரிவாயாக. எங்களில் இறந்து விட்டவர்களுடைய பாவங்களை மன்னித்து கருணை காட்டுவாயாக. உன்னுடைய துவாக்களை எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தினால் கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக. உன்னுடைய திருப்பொருத்தத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. ஸல்லி அலா நபி சய்யிதினா முஹம்மது வ அலா அலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.